வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம நிமிர்ந்த நில் யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா தமிழகத்தினுடைய பிரபல அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை, நிர்வாகிகளுடைய ஜாதகத்தை கணிச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில சமீப காலமா பேசுபொருளாக இருக்காரு opannerselvam அவர்கள். கிட்டத்தட்ட 2017 தர்மயுத்தம் நடத்தினதுக்கு பின்பு, நீண்ட இடைவெளிக்கு பின்பு, சரியா ஒரு 8 ஆண்டுகளுக்கு பின்பு தமிழகத்தினுடைய பேசுபொருளாக இருக்கிறார் opannerselvam. ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஜாதக அமைப்பு எப்படி, அவர் இனிமேல் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அவருக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிறத பத்திலாம் பேசுறதுக்காக நம்மோட ஜோதிட ஆராய்ச்சியாளர் மரியாதைக்குரிய திரு ராபின் அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட தான் பேச இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தொடர்ச்சியா நம்ம சேனல்ல பல பேருடைய ஜாதகம் கணிச்சு சொன்னோம். இப்போ opannerselvam அவர்கள், ஓ பன்னீர்செல்வத்தை அவர்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு டீ கடைக்காரராக தொடங்கி முதல்வர் வரைக்கும் உயர்ந்தவர்.
ம்.
இயல்பாகவே அவருடைய ஜாதகப்படியே அப்படி ஒரு குபேர ஜாதகம் அல்லது ஒரு அதிர்ஷ்ட ஜாதகம், அரியணையை தரக்கூடிய ஜாதகம் தானா அது?
கண்டிப்பா. ஆக்சுவலாக இவங்க எப்படி முதலமைச்சர் ஆகுறாங்கிற ஒரு காலம் இருக்குது. 14/1/1951 பிறந்திருக்காங்க. அது பிறந்து 58 வரை புதன் திசை, 65 வரை கேது திசை, 85 வரைக்கும் சுக்கிர திசை, 85க்கு பிறகு 91 வரைக்கும் சூரிய திசை.
ம்.
இது அவங்க அரசியலில் உள்ள வருகிற காலம்.
ஆ ஆ பல தடவை நீங்கள் பேட்டிலே சொல்லிருக்கீங்க, சூரிய திசை தான் அரசியலுக்கு உகந்ததுன்னு.
ஆமாம். அதில் அதுக்கப்புறம் 10 வருஷம் சந்திர திசை, இதெல்லாம் வளர்ச்சி பெறுகிற காலம்.
ம் ம் ம்.
2001 ஆரம்பத்தில் அது முடிஞ்சு செவ்வாய் திசை ஆரம்பிக்குது.
ஓகே. ம்.
செவ்வாய் திசை ஆரம்பிக்கும் காலகட்டத்தில் தான் இவர் வந்து முதலமைச்சர் முத ஆகிறார்.
ஓகே. ம் ம்
2001லேருந்து 2008 வரை இருக்குது. இது எப்படி ஆகிறார் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ரிஷப ராசி வந்து பிறவியினால் ராஜாக்கள் ராசி, சிம்ம ராசி புண்ணியங்களால் ராஜாக்கள் ஆகிற ராசி, விருச்சிக ராசி இறைவனுடைய தெரிந்தெடுப்பனால வரக்கூடிய ராசி, கும்ப ராசி சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிறது, அந்த நேரத்தில் ஒரு தலைவரை தெரிந்தெடுக்கிறது.
ம் ம். ஓகே. ம். ஓகே. ம் ம். ஒரு நெருக்கடியான நேரத்தில் உருவாகிறது, ஒரு edappadi பழனிசாமி மாதிரி.
ஆமாம், ஒரு ப்ரிப்பேர் இல்லாத, ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே இதில் தான் வருவாங்க.
ஆ ஆ ஆ.
அதில் உங்களுக்கு கும்ப ராசியில் 3 கிரகம் இருக்குது.
ம் ம்.
செவ்வாய் அதில் தான் இருக்குது.
ஓகே.
இந்த செவ்வாய் அதில் ஆட்சி செய்கிற காலத்தில் தான் இவங்களை செலக்ட் பண்ணு முதலமைச்சராக முதல்ல.
ம் ம் ம்
அதுக்கு அடுத்தால ராகு, அந்த ராகுவும் அதே இதில் தான் இருக்குது.
ம் ம்
அதுக்கு அடுத்தால குரு, குருவும் அதே வீட்டில் தான் இருக்குது.
ம். ஓகே.
3 கிரகம் அவருக்கு இருக்குது. அப்படின்னா 3 தடவை முதலமைச்சர் ஆவார்.
ஓ.
3 கிரகம் இருந்தால் 3 தடவை முதலமைச்சர் ஆகலாம்.
ஆ.
ஆனால் இது ஒரு யோகத்தில் வந்ததுதானே தவிர இவர் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி வந்து ஒரு கட்சியை உருவாக்கி வந்ததெல்லாம் கிடையாது.
ம்.
அப்படி கிடையாது.
ஓகே ஓகே.
அப்புறம் என்னென்னா, ஒவ்வொரு ராசிக்கும் இவங்க என்ன மாதிரி பிஹேவ் பண்ணணும்னா இருக்குது.
ம்
கும்ப ராசிக்காரங்க எப்போவுமே எதிர்க்கக்கூடாது. அவங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தா அவங்க அந்த கும்பத்தில் ஒரு கிரகம் இருந்து ஆட்சி நடத்தினா எதிர்க்கக்கூடாது.
ம் ம்.
எதிர்த்தா அதை அவங்களே இழந்துருவாங்க.
அது கரெக்டாக எப்போ வரும் அப்படின்னா, இவங்களுக்கு இந்த திசை எப்படி ஓடுதுன்னு பார்த்தா, அண்ணாமலை அவர்களுக்கு சொன்னேன், அவங்க திசை சுக்கிர திசை ஓடும்போது மிதுனத்திலிருந்து ஆரம்பித்து 5 வருஷம் மிதுனம், 5 வருஷம் கடகம், 5 வருஷம் சிம்மம், 5 வருஷம் கன்னி.
ம். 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 ம்.
இந்த கன்னியில் வரும்போது அந்த சுக்கிரன் அஸ்தமிச்சிடும்.
ஓகே. ம்.
அப்போ அந்த அஸ்தமனத்தை வச்சு தான் சொன்னேன், அவங்க வந்து அஸ்தமிக்க போகிறாங்க, முடிஞ்ச போகுதுன்னு சொல்லிட்டேன்.
அஸ்தமிக்க போறாங்கன்னு சொன்னீங்க. ஆமா. நீசம் அப்படிங்கிற வார்த்தையை கூட குறிப்பிட்டீங்க.
ஆமாம், நீச்சம் முடிஞ்சு போச்சு. அது அஸ்தமனம், அது வந்து ஒளி இழந்துட்டு, அது சாயங்காலம் அடைஞ்சிட்டு.
ஆமா. ஆமா.
அப்படி
இப்போ ஓ.பி.எஸ் வந்து எந்த லெவல்ல இருக்கு சார் இப்போ உள்ள?
இதே இடத்துல இருந்து தான் ஓபிஎஸ்க்கு அந்த ராகு தசை ஆரம்பிக்குது.
ஓகே.
ராகு தசை ஆரம்பித்து 2026 மார்ச்சோட முடியும்.
ம். ராகு முடியுது. இந்த ராகு நல்லதை செய்யக்கூடிய ராகுவா, கெடுதல் செய்யற ராகுவா?
ராகு முடியுது. பாதி வரைக்கும் நல்லது செய்யும்.
ஓகே. அதாவது இந்த 2026ஓட முற்பகுதி வரைக்கும்.
ஆமாம், அது எப்படி செய்யும் அப்படின்னு,
ஏன்னா இந்த மார்ச்சுங்கிறது நீங்கள் சொல்றது முக்கியமான மாதம். ஏன்னா மார்ச் ஏப்ரல் தான் தேர்தல் சீசன் உச்சத்தில் இருக்க போகுது. அந்த நேரத்தில் என்ன செய்யும் அவர்?
அந்த நேரத்தில் இவங்களுடைய திசை கன்னி ராசியில வந்து முடியுது.
ஓகே.
கன்னி ராசியில ஒருவருக்கு திசை முடிஞ்சுன்னா, ஒன்று அவர் அண்ணாமலை நீச்சம் அடைஞ்சு போனதுனால புது கட்சி தொடங்கலை.
ஆமாம்.
கன்னி ராசிங்கிறது புது கட்சி தொடங்குற ராசி.
ஓகே.
புது கட்சி தொடங்கணும்னா கன்னி ராசி தொடர்பு இல்லாமல் புது கட்சியோ அரசியலில் புதுசாக என்றெல்லாம் ஆக முடியாது.
ஓகே.
இது ஒரு விதி.
ரீஎன்ட்ரி ஓகே.
ரீஎன்ட்ரி வராது. அதில் ஃபர்ஸ்ட் என்ட்ரியும் அதில் தான் தொடங்கணும். இந்த தொடக்கம் இருந்தால் தான் வரும், இல்லைன்னா வராது.
ம்.
அப்போ இவங்களுக்கு வந்து கன்னி ராசியில் அது முடியுது.
ம்.
கன்னி ராசியில் முடிஞ்சால் இவர் கண்டிப்பாக புது கட்சி தொடங்கணும்.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்போ மார்ச்சுக்கு மேலே ஒரு புதுக்கட்சி தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மார்ச் வரைக்கும் அவருக்கு அந்த பிரச்சனை தள்ளி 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 கொண்டு யாரிடமே ஒட்டாம அவர் அதுக்கு நேராக கொண்டு போயிடும்.
ஆ. ஆ. இப்போ நீங்கள் குறிப்பிடுறத நான் அரசியலோடு அப்படியே பொருத்தி பார்க்குறேன். இரட்டை இலை தொடர்பாக அவர் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. டிசம்பரில் தான் தேர்தல் ஆணையம் அதை விசாரிக்கவே முடியுங்கிறாங்க. edappadi palaniswami தரப்பு 4 வாரத்தில் விசாரிச்சு தாங்கிறாங்க. ஆனால் அதுக்கு தேர்தல் ஆணையம் சம்மதிக்கலை. அந்த வழக்கிலே அவர் டிசம்பர் வரை போகிறார். நீங்கள் இப்போ சொல்கிற ஜாதகமாக அதோட பொருந்தி வருது. அப்போ மார்ச்சுக்கு பின்பு ஒரு தனி கட்சி தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மார்ச்சுக்கு பின்பு தனி கட்சிக்கான தலை விதி தான் அவருக்கு போயிட்டு இருக்கு.
ஓகே. சரி, தனி கட்சி தொடங்குனா அவருடைய அரசியல் வாழ்வு எப்படி இருக்கும்?
தனி கட்சி தொடங்குனா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தின் அதிபதி இன்னொரு நட்சத்திரத்தில் நிற்கணும், அந்த நட்சத்திர அதிபதி வேறொரு நட்சத்திரத்தில் நிற்கணும்.
ம்.
இந்த மூன்றும் வேறு வேறு நட்சத்திரத்தில் நின்னா அவங்க ஜெயிப்பாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த ராகு நின்ன நட்சத்திராதிபதி குருவுக்கு சாரத்தில் நிற்குது, இந்த குரு ராகுக்கு சாரத்திலே நிற்குது.
ஓகே.
இந்த மூன்று கடன் கடக்கல உங்களுக்குள்ளே ஆயிக்கிட்டாங்க.
ஆ. ஆ. ம்.
இந்த அப்படி ஆனால் ரெண்டாவது என்னன்னா புத்திர காலமாங்க அவருக்கு வருது.
ம். ம்.
புத்திரருடைய எதிர்காலத்தை மனசுல வச்சு தான் அதை தொடங்க முடியுமே தவிர, இவருக்கு உள்ள காலம் 70.
ஓ! ஓகே, ஓகே. ஆ. அருமையான ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க. அவரோட பையன் ரவீந்திரநாத் எம்பியா இருந்தவர். 2019லிருந்து 24 வரைக்குமே கிட்டத்தட்ட எம்பியாக இருந்தவர். நாடாளுமன்றம் மக்களவையில் இருந்தார். இன்னொரு பையன் ஆன்மீகவாதி தான் பிரதாப். அவர் வந்து அரசியல் தொடர்பு இல்லை. இப்போ அவர் பையனும் இதனால அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கிற நேரத்தில் அவர் தனி கட்சி தொடங்குனா அது பிரதாப்போட அவருடைய பையன் ரவீந்திரநாத்தோட எதிர்காலத்தை கருதியாக தான் இருக்கும்.
ஆம், அதை கருதி தான் தொடங்க முடியும்.
ஓகே.
இவருக்கு விதி அப்படிதான் போகுது.
ம்.
ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒரு விதி போகிற போக்கு தெரிஞ்சாதான் நமக்கு அவங்களுக்கு ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும்.
ம். ஆ.
இப்போ அண்ணாமலை அவங்களுக்கு விதி இப்படிதான் போகுது அப்படின்னு தெரிஞ்சு அதை சொல்லிடலாம்.
ம். ம். ஆமாம்.
இப்போ இவங்க விதி தனி கட்சியை நோக்கி தான் போகுது.
Okay, okay. ஆ.
அப்போ தனி கட்சி இவங்களுக்கு இப்போ அந்த 2026 ஏப்ரலோட இவங்க முடிஞ்சிட்டு, அது கன்னி ராசியில கொண்டு முடிச்சிட்டு, கன்னி ராசியில
ம். ஓகே. ஓகே, ஓகே. சரி, தனிக்கட்சி தொடங்கிய பின்பு அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க? கோலோச்ச முடியுமா? அல்லது தனிக்கட்சி ஏன்டா தொடங்கணும்னு நினைக்க வச்சிருமா? இன்னொன்று, ஓபிஎஸ் மேலே தொடர்ச்சியான ஒரு விமர்சனம் கூட வருது. அவர் பெருசாக செலவு பண்ண யோசிப்பார். அது இந்த நேரத்தில் தனிக்கட்சி தொடங்கினா அவரால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு.
தனி கட்சி இவருக்கு காலம் முடிஞ்சு போச்சு.
Okay, okay. ஆ.
ஓபிஎஸ் அவர்களுக்கு காலத்தோட முடிஞ்சிட்டு.
ஆ.
ஆனா அதுக்குள்ள அவர் ஒரு கட்சியை தொடங்கி மகன் கையில கொடுக்கணும்.
ஓகே.
மகனை வச்சுதான் ஓட்ட வேணும். ஏன்னா அடுத்து குரு தசை, குரு புத்திரன்.
ம். ம்.
அந்த புத்திரனுடைய எதிர்காலத்துக்கு தான் இது வருமே தவிர இவங்க வந்து ரெண்டாவது இன்னொன்று என்னன்னா, இவருக்கு சூரியன் சுயசாரத்துல நிக்குது.
ஆ. ஓகே. அப்படி நின்னா என்ன ஆகும்?
அப்படி நின்னா இவங்க ஒரு லிமிட்டுக்கு மேலே யாருக்கும் தலை வணங்க மாட்டாங்க.
ஓகே. ஆ.
இவங்களையும் சமத்துக்கு சம மரியாதை செய்தாதான் அந்த இடத்துல இருப்பாங்க.
ம். இல்லை, இப்போ கூட நம்ம பார்க்குறோம், கடிதம் எழுதுறாரு, என்னை ஏன் மதிக்கலைன்னு தானே வெளியே வர்றாரு.
இல்லைன்னா அது இந்த இதான் காரணம்.
ஆ. ஆ.
சூரியன் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கிறது ஒரு காரணம்.
ம். ம்.
ரெண்டாவது சனியும் அதே நட்சத்திர காலில் நிற்கிது.
ஓகே.
சனி மக்கள் செல்வாக்கு உள்ளதும் அது காதில் கால் வக்கரத்தில் நிற்கிது.
ம்.
இப்போ வேற ஒரு கட்சியில் போய் ஒரு கூட்டணி வச்சாலும் நிற்க முடியாது.
ஓகே. ஆ. ம்.
இவர் கிட்ட வர போவார், ஆனால் நிற்க மாட்டார்.
ஆ. ம்.
ஏன்னா அந்த அதே இதில் ஒருவரோட சார்ந்து வாழ்கிற கிரகம் சனி.
நிற்க மாட்டார். ம். ஆ.
இந்த சனி சூரியனுக்கு சாரத்தில் நிற்கிது.
ம்.
அப்போ சூரியனோட சேர போகலாம், ஆனால் அதில் இருக்கிற சனி வக்கரத்தில் இருக்கு,
ஆமாம். ஆ. சூரியனோட சேர போலான்னு சொல்லும்போது ஒரு உதய சூரியனை நோக்கி போனது எனக்கு நினைவில் வருது.
இருக்கலாம், ஆனால் ஒட்ட முடியாது.
ஆ. ஆ. ஓகே. அது ஒன்றும் நெருங்கி வராது. அப்போ அவர் என்ன தனி கட்சி தான் தொடங்குறாருன்னா அவருக்கு அலையன்ஸ் யாரு கூட அவர் சேர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு தெரியுது சார்?
இப்போ இதில் பார்த்தா குரு சார்ந்த விஷயங்கள், குரு சார்ந்த விஷயங்கள்ல தான் அடுத்தது.
ம். ம். ம்.
அப்போது இவர் இல்லாமல் இவருக்கு மகன் முடிவெடுக்கிற மாதிரி தான் வரும்.
அந்த இது வரும். அந்த தனி கட்சிங்கிற சரி, ஓ.பி.எஸ் அவர்களுடைய எதிர்காலம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மகன் கையில கட்சியை கொடுத்துருவாரு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
இவர் இவருக்கு சொல்றேன்.
அவர் கிட்டத்தட்ட ஜெயலலிதா அவர்களுடைய இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட் ஆகி முதல்வராக வரைக்கும் இருந்தவர். தென் மாவட்டங்களில் இன்றைக்கும் ஒரு வலுவான ஒரு ஓட் பேங்க் உள்ளவர். அவர் பையனுக்கு தலைமை ஏற்கிற பொழுது அது முக்கியத்துவம் பெற்ற இயக்கமாக இருக்குமா அவருடைய ஜாதகப்படி நம்ம பார்த்தா?
இன்னொன்று, இவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விதியும் இருக்கு.
ம்.
இவருக்கு எங்க பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பார்த்தா தான் நம்ம அதை சொல்ல முடியும். ஒரு பிரச்சனை வந்து சமூகத்துல அவங்க பெயரை களங்கம் ஏற்படுத்தலாம், இல்லைன்னா நன்மதிப்பை கொடுக்கலாம்.
ஆ ஆ. ஓ ஓ. ஓகே.
இந்த கும்பராசியில இருக்கிறவங்க இந்த எதிர்ப்போ பிளவோ பண்ணிடவே கூடாது கும்பத்துல இருக்கிற பொதுவாகவே.
ம். ஓ. ஓகே. ஆ ஆ
ஏன்னா அவங்களுக்கு சீட்டு குலுக்கி போட்டு ஒரு யோகம் கிடைக்குது, அந்த யோகத்துக்கு பணிவா ஏத்துக்கணும்.
ஆ. ஓகே. ஆ
ஆனா அதுல உரிமை கோர்றது இல்லை, நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டா தங்களையே அவங்க தங்க கெடுத்துருவாங்க.
ஆ. ஓகே. ஆ ஆ.
அதுக்கு பிறகு அது வர முடியாது. அப்போ அதே இடத்துல edappadi palaniswami அவர்களுக்கு அதே ராசி உள்ளக்க சனி உள்ள ஏறுது.
ம் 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 ம்
அவங்க உச்சம் பெற்ற சனி அதே ராசியை கிராஸ் பண்ண சில தான் இவங்க வெளியே போறாங்க, அவங்க உள்ள வராங்க.
ம். வராங்க. ஆ. ம் ம்
ஆமா, ஏன்னா இந்த எதிர்ப்பு இவர் காட்டாம இருந்தா அவங்களால வர முடியாது.
ம். ஓகே.
மறுபடியும் இவர் தான் வரணும்.
ம் ம் ம்.
ஏன்னா மக்கள் வந்து இவரை மனசுல பதிச்சாச்சு, தலைவரா இவர் தான் வரணும்.
பதிச்சாச்சு பதிச்சாச்சு. ஆ.
இவங்க வந்து இவங்க முதல்ல தெரிஞ்சு, இப்போ நான் பொதுவாக என்ன சொல்றேன்னா, ஒரு இந்த கட்டங்களை படிக்கணும்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒரு தலைவிதி, இவங்களுக்கு இதுக்கு தான் கவனமா இருக்கணும் அப்படின்னு இருக்கும்போது கும்பராசிக்காரங்க எக்காரணத்தை கொண்டும் யாரையுமே எதிர்த்து எதிர்ப்பு காட்டக்கூடாது.
ம் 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 ம்
எதுனாலும் ஏற்று பணிஞ்சு ஏற்றுக்கிடணும். ரெண்டாவது தான் நல்லதா கெட்டதான்னு யோசிக்கணும்.
ம் ம்
அதுலேயும் நம்ம சுய தீர்மானம் தானே தவிர பொதுவுக்கு வரக்கூடாது.
ம் ம் ம்
இது பண்ணணும். அடுத்தது இந்த தனுசு ராசின்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த தனுசு ராசி எப்பவும் எதையாவது ஒன்று இழந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே. ஆ.
அப்போ இழந்துக்கிட்டுறது தன்மானத்தை வர இழக்கக்கூடிய ராசி தான் அது. அது இழந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு ராசி. அவங்களும் இப்படிதான் நமக்கு வரும், அதனால கவனமா இருக்கணும்.
ம் ம்
இல்லை இப்படி வந்தாலும் யார் அபாண்டமா பழி சொன்னாலும் அதை ஏற்றுக்க கூடாதுன்னு இருக்கணும்.
ம். ஓகே.
சிம்ம ராசி எப்பவும் ஒரு தடவை தான் வாய்ப்பு வரும்.
ம் ம்.
சிம்ம ராசிக்கு வாய்ப்பே ஒரு தடவை வரும்.
ஒரு தடவை தான் வரும்.
அதை எப்பவும் பயன்படுத்திக்கணும்.
ஓகே.
ஏன் இதை சொல்றேன்னா, தூற்றிக்கணும்.
காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்கிற மாதிரி. ம்
ஏன்னா இந்த ராசியில இருக்கக்கூடிய சந்திரன் சிம்ம ராசிக்கு 12ஆம் வீட்டு அதிபதியாக வந்து சிம்மத்துல இருப்பார்.
ம்.
அப்போ அது எப்பவும் ஒரு தடவை வாய்ப்பு இருக்கும், பிறகு இழந்துரும், விரயமா போயிடும்.
ஓகே ஓகே. ம். ஆ ஆ ஆ.
இதே இதுல தனுசு ராசிக்கு 8ஆம் வீட்டு அதிபதி, அவமானத்துக்கு அதிபதி, இழப்புக்கு அதிபதி வந்திருப்பார்.
சரி. ஓகே.
அப்போ அவங்களும் இப்படிதான் வரும்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ
கும்ப ராசிக்கு 6ஆம் வீட்டு அதிபதி வந்திருப்பார். அவர் எதிர்ப்பு, வழக்கு, பிரச்சனை எப்போ பிரிவு எடுக்கிறாரோ அதுல இருந்து வழக்கு பிரச்சனை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர இப்படியே தான் வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆமாம், கிட்டத்தட்ட இருக்குல்ல இப்போ நீண்ட காலமாக. ஆ.
அவங்களுக்கு அந்த ராசிக்கான விதி. ஏன் அதை சொல்றேன்னா, அவர் வந்து பிறந்தது மீன ராசியில தான் பிறந்திருக்காரு.
ம் ம்
ஆனா அவருக்கு வாழ்வு கொடுத்த ராசி கும்பராசி.
கும்பராசி.
ஏன்னா கும்பராசியில் இருக்கிற கிரகம் தான் அந்த வாழ்வு கொடுத்துருக்கு.
Okay okay.
அப்போ அதை தான் பார்க்கணும்.
சரி, இப்போ நம்ம நிறைவாக பார்த்தோம்னா சார், இப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கு 2026 மார்ச்சுக்கு மேலே தன் மகனுக்காக ஒரு கட்சி அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு சொல்றீங்க. தன் மகனுக்காக ஒரு கட்சி. அப்போ அவரோட பொலிட்டிக்கல் கேரியர் இருக்கா?
அவருடைய பொலிட்டிக்கல் கேரியர் வந்து 2026ஓட க்ளோஸு ஆமாம், இல்லை ஒரு இடமும் மதிப்பு இல்லாமல் போயிடும்.
முடிந்தது. Okay ஓகே.
இந்த கும்பராசியில இருந்து இதை பண்ணுனா கடைசியில் இப்படி செய்து முடிச்சு வச்சு முத்திரை குத்திட்டு போயிடும். இது அதுக்கு ஒரு விதி.
ஓகே okay ஓகே ஓகே.
அதுபடி இப்படி தான் போகணும். ஆனால் இப்போ அவருக்கு திசை வந்து எங்கேருந்து நடத்துனா மிதுனத்துல இருந்து நடத்தி 4.5 வருஷம் மிதுனம், 4.5 வருஷம் கடகம், 4.5 வருஷம் அந்த 9 வருஷம் போய் அதுக்கு அடுத்தால 4.5 வருஷம் சிம்மத்தில் வரும்போது கேது அங்கே இருக்கு.
ம் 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 ஓகே.
கிட்டத்தட்ட இப்போ 9 வருஷத்துக்குள்ள இவர் வழக்குகளில் சிக்கி சின்ன பின்னமாச்சது.
கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஆயிருச்சு. சரியா நீங்க குறிப்பிட்டதை போல 2017ல இருந்து அவர் வழக்கு நடவடிக்கையில் இருக்காரு.
கரெக்ட்.
9வது ஆண்டு நீங்க சொல்றது 2026 மார்ச்சா கூட இருக்கலாம். அப்ப இந்த அளவுக்கு ஜாதகத்தை ஆழமா நீங்க கணிச்சிருக்கீங்க. உண்மையிலே வந்து நீங்க அரசியல் நேரடி தொடர்போ அரசியல் செய்திகளை ஃபாலோ பண்றவரோ இல்லை, ஆனா நேரத்துல வந்து நீங்க ஜாதகப்படியே நீங்க சொல்றது எனக்கு அப்படியே பொருந்தி வர்ற மாதிரி பாக்குறேன்.
இல்லை,
அப்போ ஓபிஎஸ் அவர்களுடைய எதிர்காலம் வர்ற சட்டமன்ற தேர்தலில் கேள்விக்குறிதான் அப்படின்னா அது யாருக்கு லாபம் அரசியல் கணக்குல உங்க பார்வையில?
இந்த அரசியல் கணக்கில் இவங்க இப்போ எந்த கட்சியோட போய் ஒட்டுறாங்களோ ஒட்டுறவங்களுக்கு கொஞ்சம் லாபம், இன்னும் கொஞ்சம் ஓட்டு லாபம் மட்டும்தான்.
லாபம் கிடைக்கும். ஓகே.
என்ன ஒன்று ரெண்டு, இது வந்து இவருக்கு ஒரு யோகம் பிறவியில் இருக்குது.
ஆ ஆ
அந்த யோகத்தின் அடிப்படையில் அங்கே போகிறவங்க இவங்க ஒரு அதிகாரம் உள்ள கட்சியோட ஒட்டி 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 போயிடுவாங்க.
ஓகே.
பிஜேபியில் சேர்ந்தாலும் அங்கே அதிகாரம் இருந்துட்டு இருந்து காத்துக்கிட்டாங்க.
ஆ ஓகே.
இப்போ பிஜேபியில் தள்ளிட்டா இங்கே அதிகாரம் இருக்கிறதுல போய் ஒட்டுவாங்க.
ஆ ஓகே.
அப்ப அதிகாரத்தை ஒட்டி தான் இவங்க போக முடியுமே தவிர தனித்து செயல்பட முடியாது.
ஆ தனித்து செயல்பட முடியாது.
அப்போ அதிகாரத்தோடு சேர்ந்து தான் ஒரு கட்சியை தொடங்கணுமோ இதை பண்ணணுமோ ஒரு தொடர்பு இல்லாமல் துண்டிச்சு போய் மறுபடியும் எழும்பி வர்றது கஷ்டம்.
ஓகே. ம் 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 கஷ்டம். ஓகே.
அப்போ மேல இடத்துல கைவிட்டா கீழ இடத்துல அதிகாரத்துல இருக்கவங்களை தொட்டு போடுற விதி வந்து
ஆ மத்தியில் கைவிட்டால் மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறவங்களோட கைகோர்ப்பாங்கங்கிறீங்க.
அப்படி கை கோர்ப்பாங்க. இது வந்து இவர் ஜாதக அமைப்பு.
ஓகே. அமைப்பு.
ஏன்னா பிறவிலே சூரியன் வந்து சுயசார்பு இருப்பார்
நீங்க குறிப்பிட்டதை பார்த்தா அப்போ எப்பவுமே அதிகாரத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியா இவருக்கான வாய்ப்பு இருக்கு.
இருப்பாங்க. ஆமா இருக்கும்.
சரி, மற்றபடி இவருக்கான ஒரு தனிப்பட்ட எதிர்காலம் அப்படிங்கிறது 2026க்கு பின்பு கேள்விக்குறியாக்கப்படலாம்.
ஆமா சார். 26க்கு பிறகு கேள்விக்குறி. ஆனா அதுக்குள்ள அவங்க மகனை அடிப்படையா வச்சுதான் ஒரு கட்சி அவர் தொடங்கலாம்.
சரி, ஒருவேளை ஜாதகப்படி இந்த பரிகாரத்தை ஓபிஎஸ் பண்ணினார்னா மீண்டும் இதுல இருந்து பீக்குக்கு வந்துட முடியும், அப்படி ஏதாவது இருக்குமா பொதுவா?
அடுத்தது திசையே மாறுது.
ஓகே ஓகே.
திசை மாறுதுன்னா இவங்க காலம் முடிஞ்சு மகன் காலம் தான் வருது.
ம் ஓகே ஓகே.
இவங்க இது முடிஞ்சு சகாப்தமே 2020 முடிஞ்சு.
நம்ம அவர் சோபிப்பாராங்கிறத அவர் ஜாதகத்தை நம்ம பார்த்தா தான் தெரியும்.
ஆமா, அது அவரு ஜாதகத்தை பார்த்தா தெரியும், பார்த்துடலாம்.
அதுவும் கூட நமக்கு கிடைத்ததுன்னா அதை கூட தனியாக நம்ம வந்து பார்த்துட்டா ஓபிஎஸ் அவரை சார்ந்த அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குங்கிற ஒரு முழு வடிவம் வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா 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 சார்.
இப்போதைக்கு நீங்கள் குறிப்பிட்டபடி 2026ஓடு ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு மிக முக்கிய திருப்புமுனை காத்திருக்கு.
ஆமா, நன்றி சார்.
ரொம்ப நன்றி, நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க, ரொம்ப நன்றி. ஜோதிடர் ராபின் அவர்களுடைய பல அரசியல் தலைவர்களுடைய விவாதம், அவர்களுடைய ஜாதக பலன் பார்த்ததெல்லாம் நம்ம சேனல்ல பல வீடியோக்களா இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். ஜோதிடர் ராபினை தொடர்பு கொள்ள விரும்புறீங்கன்னா அவரோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். அரசியல் ரீதியான ஜாதகங்கள் கணிக்க விரும்புறவங்க அவரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, நிறைவான நேரத்தை ஒதுக்கி அத்தனை உள்ளவங்களுக்கும் நன்றி.